இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழகத்தில் தினமும் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரிக்கிறதே தவிர சற்றும் குறைந்த பாடில்லை. அதிலும் இப்போது வீசும் வெப்ப அலையால் மக்கள் சொல்ல முடியாத கடும் இன்னலுக்கு ஆளாகியுள்ளனர். ஏசி உள்ளிட்ட மின்சாதனங்களின் பயன்பாடு அதிகரித்துள்ளதால் மின்சார பயன்பாடு அதிகரித்து வருகிறது. ஏப்ரல் 30 மாலை மின் தேவை இதுவரை இல்லாத அளவாக 20,701 மெகாவாட்டாக அதிகரித்தது. கடும் வறட்சியால் விவசாயிகள் பாசனத்திற்கு நிலத்தடி நீரை அதிகம் பயன்படுத்துகின்றனர். இதனால் மின் நுகர்வு நேற்று முன்தினம் 20,830 மெகாவாட்டாக அதிகரித்து புதிய உச்சத்தை எட்டியது. புதிய மின் இணைப்பு, மின் பயன்பாடு அதிகரிப்பு உள்ளிட்ட காரணங்களால் ஆண்டுதோறும் மின் நுகர்வு அதிகரிப்பது வழக்கம். ஆண்டுக்கு சராசரியாக 750 மெகாவாட் வரை கூடுதலாக அதிகரிக்கும். கொரோனா ஊரடங்கிற்கு பின் தொழில் நிறுவனங்கள் அனைத்தும் 2023இல் முழுவீச்சில் செயல்பட்டன. அந்த ஆண்டில் மின் நுகர்வு அதற்கு முந்தைய ஆண்டை விட அதிகரித்தது. இந்த ஆண்டு லோக்சபா தேர்தல், மிக கடுமையான வெயிலால் வீசும் வெப்ப அலை உள்ளிட்ட காரணங்களால் மின் நுகர்வு எப்போதும் இல்லாத வகையில் அதிகரித்து வருகிறது. கடந்த ஆண்டில் உச்ச அளவாக இருந்த 19,387 மெகாவாட் மின் நுகர்வை விட இந்த ஆண்டு மார்ச் 22ஆம் தேதியே 19,409 மெகாவாட்டை தொட்டது. கடந்த ஆண்டில் ஏற்பட்ட உச்ச அளவுடன் ஒப்பிடும்போது கடந்த 41 நாட்களில் மட்டும் மின் நுகர்வு 1443 மெகாவாட் அதிகரித்து புதிய உச்சத்தை தொட்டுள்ளது.